மச்சான் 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 மச்சான்
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்கு. எப்பத்தான் வருவீரோ உள்ளம் எங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது.
உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான். தூங்கி ஆனதையா
வீரோ உள்ளம் எங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது. எப்பத்தான் வருவீரோ உள்ளம் எங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது.
தானே நம்ம புகழ் வாழணும்.
உள்ளம் எங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது. எப்பத்தான் வருவீரோ உள்ளம் எங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது.
சாருமதி, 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 கடமைகள் பல காத்துக் கொண்டிருக்கிறது.
எப்படி போகுது அரண்மனை எப்படி நடக்குது? என்ன
முல்லை நாட்டு மன்னர் மணிபுரி நாட்டை போல்
ஐயோ எங்க படம் வந்துச்சாங்க, சண்டை ஒரு ரெடியா இருக்கிறாங்க. ஆமா,
படம் வந்துச்சுன்னா உங்க அம்மா தாயாருக்கு ஹாஸ்பிட்டல் போறதானே.
ஏ அது கிடையாது, படம் வந்துச்சா? இந்த படம் இல்ல, போர் படை.
நான் உரைத்து விட்டேன்.
சரி சரி சொல்லு சொல்லு சொல்லு, எனர்ஜி வேஸ்ட் பண்ணுவேன்.
ஓடா,
நான் போய்
ஐயோ ஐயோ எப்பா எப்படி போடுவியா?
அந்த வழியே போவேன்.
நான் வந்தேன். டேய்,
சரிம்மா, நான் நிக்கிறேன், சொல்லிட்டு வந்து எனர்ஜி வேஸ்ட் பண்ணி போறேன்.
வர போடா. சாருமதி,
ஒருத்தவங்க லவ் பண்ணும்போது தான் எட்டி பாக்குறது. ஐயா ஐயா ஐயா,
அவன் பொழைப்பே அதான்.
ஏமா உண்மையிலே நான் சொல்றேன், நம்ம லவ் பண்ண சொல்ல நம்மளே எட்டி பார்க்க முடியாது. அடுத்தவங்க லவ் பண்ண சொல்ல நம்ம எட்டி பார்க்க முடியாது.
My God.
இல்ல இங்க யார் கை தட்டுனது? அதான் எட்டி பாக்குற புத்தி அந்த மாதிரி எட்டி பார்த்துருப்பீங்க நீங்களா, அதனால தான் அப்படியே கரெக்டா கை தட்டுறீங்க பாரு.
சொல்லிட்டா
அது உங்களை சொல்லி தப்பு இல்லை, தன்னை அறியாம வர்றது அதெல்லாம்.
வாய் கூட தெரியாது.
ஏய் போடா உள்ள போடா, இன்னொருத்த பொண்டாட்டி இன்னொருத்தவங்க லவ் பண்றதா பாத்து கிடப்பேன்.
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கக்காய் நல்லா இருக்காது, அது வீட்டு முருங்கக்காய் தான்.
ஆனா நிஜமா சொல்ற குட்டி, யார் யாரோ எது எதுக்கோ வாழ்றாங்க. நிஜமாங்க ஐயா கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்றாங்க. இவ்வளவு நேரம் போனாங்க, ஆடினாங்க, பாடினாங்க, ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சு, ஏதோ பார்த்துருப்பீங்க.
ஆமா, போனாங்க வந்தாங்க, போனாங்கன்னா அது, போனாங்கன்னா அது, வந்தாங்கன்னா
ஏ எங்கடே எங்க அம்மா தலையா இருக்கா?
வந்தாங்கன்னா எது
இது.
ஏது நான் அதை சொல்லலடா.
நீ?
இல்ல டாபரே
தேவடியா போன் நம்பர் அது எங்களுக்கு, அது அவங்களுக்கு
என்ன கோடு? கோடு தமிழ்நாட்டுக்கு பின்கோடு இருக்கு.
இல்லைங்க,
இது என்ன கோடு?
ஏங்க பின்கோடு இருந்தா எவன் பார்க்க முடியும்? முன்கோடு இருந்தா தான் பார்க்க முடியும். பின்கோடு போட்டு பாரு பாருன்னா எவன் பார்க்க?
இந்த வயசு அந்த தான் அப்படி முறைச்சு பார்த்துட்டு போதுங்க.
ஏன் பாக்குறாங்கன்னா அவங்க ஆண்டு அனுபவிச்சு அவங்களுக்கு தெரியும் எப்படி பார்த்தா அது ஒர்க் அவுட் ஆகும்.
ஏ நான் என்ன சொல்றேன், உண்மையாவே சொல்றேன், எவ்வளவு பெண்கள், எவ்வளவு ஆண்கள், எவ்வளவு ஆடவர்கள், எவ்வளவு எல்லாரும் இருக்கிறீங்க இந்த சமுதாயத்துல.
ஆமா ஆமா ஆமா.
முக்கியமா நம்ம எதுக்காக வாழ்றோமோ ஏன் வாழ்றோமோன்றதெல்லாம் வேண்டாம்.
ம்.
உண்மையாவே சொல்றேன், வாழ்க்கையில நம்ம எல்லாருமே சரி ஒழுக்கமா வாழ்ந்துட்டு.
ஐயோ ஐயோ, எப்பவுமே ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தண்ணி குடுக்காதடா.
ஏன்
கொஞ்ச நேரமா ஏற்கனவே ஆச்சுங்குது, இது போய் ஆச்சுன்னு தூக்குங்க. கொஞ்ச நேரமா தண்ணி குடுங்க, இல்லைன்னா பேனை போட்டு விடுங்க.
பாவி போயிட போறான்.
அவன் வெளியே பார்த்துருந்தா குட்டை வச்சு விசிறுங்க. இல்லை கும்பலா சேர்ந்து நான் அரைச்சிடாதீங்க. ஏன்டா இப்படி பண்றீங்க?
பாவி இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு
அப்பா ஆவா
ஏன்டா நான் கேக்குறேன், நான் இங்க ஒழுக்கத்தை பத்தி வாய திறந்தவன உனக்கு நான் அப்ப நெஞ்சு வலி வருது?
பகச்சிட்டு நான் தான் இருக்கிறேன், உன்னை பத்தி எனக்கு தான் தெரியும்.
உம்மால நெஞ்சு வலி வராது உனக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்பா எப்பா,
ஆமா, என்னடா என்ன பாத்துக்கிற?
கீஞ்சிச்சான்னு பாரு.
இழியாது அத்துக்கு பாரு, சீ போ போ போ.
என்னது அண்ணா கவுரா அறக்காது. எங்க மாமியா கட்டினது அறாது.
ஒரு நாள் இல்லாம ஒரு நாள் எடுத்து போய் நான் வச்சுக்கணும் இல்ல. டே பையா,
எங்க மாமியார் தானே வச்சுக்கோ வச்சுக்கோ. எங்க மாமனார் யாரும் வச்சுக்க முடியாது, அவன் ஆபரேஷன் பண்ணிட்டான்
ஏன் யார்
டாக்டரு.
சொல்லிதான் நானே பண்ணிருப்பேன்ல.
சரி ஓகே விடாத, உள்ள 4-5 பேர் இருக்கிறாங்க பண்ணுங்க.
ஏன்
எதுமா படை வந்துட்டாங்க, இப்பதான் போன் வந்துச்சு.
கொண்டு வாவி போடா.
உடனே வாங்க, டக்குன்னு வாங்க.
சமாளிக்கும் திறமை உன்னிடத்தில் உண்டு. புறப்படு புறப்படு.
கொஞ்சம் ஓதுங்க, கொஞ்சம் ஓதுங்க, கொஞ்சம்.
அடாதே.
அது என் தப்பு கிடையாது, என் தப்பு கிடையாது ஐயா, என் தப்பு கிடையாது.
என்னங்க என்ன இப்படி பண்றான்? அதுக்கு தான் தொப்புளுக்குள்ள வரல விட்டு விட்டு ஆட்டுவானா?
எங்க ஆயா தப்பு. எங்க ஆயா தூங்கின்னு சொல்ல என்னை பக்கத்துல பத்துனா என் கையை எடுத்து தொப்புள்ள வச்சுக்குவோம். நம்ம நாட்டிக்கினே இருப்பேன். அதே ஞாபகத்தை தான் வச்சேன்.
அது என்னுடைய காதலி பலம். என் காதல் தானே கச்சா.
அதான் தொப்புளுக்குள்ள விட்டு ஆட்டாதடா, போடா போறம்போக்கு போடா. அப்படி
ஓடா.
காட்டாதே தொப்புளை காட்டா.
ஏய் ஏய் பார்வையா
ஐயோ, நான் வந்து நான் கோணி பை ஒன்று எடுத்து கொடுத்துறேன். நான் கோணி பை மாட்டு வந்துடுறேன்.
கோணி பை போட்டாலும் மனக்கண்ணால் பாப்பான் கோச்சாங்க. தலைவா விடாத தலைவா, நீ அங்க போல போருக்குவா.
போருக்கு சாருமதி.
எனர்ஜி எனர்ஜி உடம்ப கெடுத்துக்காத.
அங்கதான் போட்டு உன் தாலி அறக்கலாம்.
நீ இன்னமும் உடம்ப கெடுத்துக்க போற.
அங்கேயும் போட்டேன், இங்கேயும் வந்து என்கிட்டயும் போட்டு.
இங்க வா, எனர்ஜியோட வா, இல்லைன்னா அவன் தான் போட்டு போடுவான்.
அவன்
பல உதிரங்களை பார்த்து பார்த்து முதுக்கேறிய விட்டது.
அதுதாங்க காலி வாசம் கொடுக்காதீங்கன்னு சொன்னான். கட்சி கட்சி ஊத்துறீங்களா ஊத்துறீங்களா? இங்க வேற காலி வாசம் கொடுக்கல, எங்காட்டி அந்த வேதனை பட்டு ஆட பார்.
நீ போடா டே, எங்க வந்து நடிக்க போற?
இன்னொரு தாட்டி காலி வாசம் கொடுத்தாங்கன்னா நான் ஆடு தான் கேட்பேன். அவன் எப்படின்னா கட்டிக்கணும்.
ஏன்
சாருமதி, கடமைகள் பல காத்துக் கொண்டிருக்கிறது. முல்லை நாட்டு மன்னன் மணிபுரி நாட்டை நோக்கி படையெடுத்து விட்டான். மன்னன் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறான். நான் சென்று வருகிறேன். சர்வ ஜாக்கிரதையாக நீ இருக்க வேண்டும் சாருமதி.
ஏங்க போருக்கா போறீங்க?
போய்த்தானே ஆக வேண்டும். என்ன சாருமதி?
போருன்னா
ஏய்
தெரியாது எனக்கு.
பைத்தியக்காரி.
கள்ளங்க அப்படி இல்லாத பொண்ணு நானு. நெல் எங்க விளையுதுன்னு கேட்டா கூட எனக்கு சொல்ல தெரியாது.
அப்படியா? அப்பேற்பட்ட பொண்ணா?
பைபாஸ் வளையுது.
தொடப்ப கட்டை முறிஞ்சுக்கோ. பைபாஸ் சொல்ற நாங்க பைபாஸ் சொல்ற அவன்.
அவன் ஒரு விகடக்கவி. அவனை விட்டு செல். சாருமதி, விடையளித்தால் போதும், சென்று வருகிறேன்.
ஏங்க ஒரு வாரம் எப்படி?
சீக்கிரமாக உணவில்லாமல் கூட இருந்துடுவாய். இந்த ஆளவன் தான் இல்லாமல் இருக்க மாட்டேன் என்று எனக்கு நன்றாக
நிஜமாங்க எல்லாம் சொன்னா நீங்க கார் துப்புவீங்க. சாப்பாடு இல்லாம கூட இருந்துருவேன் நானு. ஆனா நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாது.
தெரியும் சாருமதி.
போவாத.
சாருமதி, நம்மளுடைய நினைவு எப்படிப்பட்ட உறவு தெரியுமா?
ஏங்க போவாதீங்கன்ற அப்பதான் என்னங்க?
இல்லை என்றால் முல்லை நாட்டு மன்னன் போர் தொடுத்து விடுவார். சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
யாரு அவங்களுடைய போற
என் நண்பனிடத்தில் சென்று படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாட்டுக்கு சென்று முல்லை நாட்டு மன்னனை அடியோடு அழித்து விட்டு வருகிறேன்.
படை என்றால் அந்த குதிரைப்படை யானைப்படை.
முப்படைகளை திரட்டிக் கொண்டு செல்ல.
சீக்கிரம் போய் சீக்கிரமா வந்துருங்க. எப்பங்க நான் அரண்மனைக்கு வர்றது?
இவ்வளவுதானே
கொஞ்சம் அரண்மனைக்குள்ள வந்தாதானே என் ஆட்டத்தையும் கொஞ்சம் காட்ட முடியும்.
சாருமதி, அதற்கு நேரம் காலம் நெருங்கி விட்டது. நான் போருக்கு சென்று வந்தவுடன் உன்னை கை அசைத்தால் போதும் அரண்மனைக்கு வர வேண்டும். ஆனால் அரண்மனைக்கு வந்தவுடன் நான் சொல்வதை போல் நீ செய்ய வேண்டாம்.
நான் செய்யறேங்க.
என் அருகாமையில் வா.
இவ்வளவுதான். இனிமே சாருமதி ஆள வந்தான் ஆட்டார் ஆரம்பம்.
நோ லைட்டாக வந்துடலாம்.
இனிமே
எனக்கு என்னன்னா ஒருத்தி விட்டு குடும்பத்துக்கு எடுக்காம என்னால இருக்க முடியாது.
நமக்கு கைவந்த கலை அல்லவா?
ஒரு 2 நாள் ஆச்சு வீட்லயே உக்காந்து கிடக்கத்தான் இருக்கும்.
போதுமா? போதுமா? ஆ.
சரி,
சீக்கிரமா அரண்மனைக்கு வந்தேன்னா என்னன்னா எதனா ஒண்ணு கழிச்சு விட்டு போவேன்.
அதற்கு நேரம் காலம் நெருங்கி விட்டது சாருமதி.
சரி சரி, சீக்கிரம் போய் சீக்கிரம் வாங்க.
சாருமதி வெகு சீக்கிரமாக சென்று உன் நினைவோடு இருப்பான் இந்த ஆள வந்தான். சாருமதி,
எது உங்களுக்கு
சாருமதி, நம்மளுடைய உறவு எப்பேற்பட்ட உறவு! கனவில் தோன்றி காலையில் மறையும் உறவு அல்ல சாருமதி. கனவில் தோன்றி காலையில் மறையும் உறவு அல்ல.
வேற
கருவறையில் தோன்றி கல்லறை வரை செல்லும் உறவு நம்மளுடைய உறவு. எவராலும் பிரிக்க முடியாது சாருமதி.
உண்மையாவா?
உண்மையாகத்தான்.